தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் தமிழ்நாடு தமிழர் நாடு வலையொலி மூலமாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன்.
பாதையை தேடாதே உருவாக்கு, போடாத மானும் போராடாத இனமும் வென்றாதாக வரலாறு இல்லை என்று சொன்ன எங்களது தேசிய தலைவர் பிரபாகரனை வணங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் கடந்த 50 ஆண்டு கால திராவிட ஆட்சியிலே மக்கள் பட்ட அவலங்களையும் துன்பங்களையும் போக்கும் விதமாக, அந்த அரசு திரும்பி பார்க்கும் விதமாக மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகரில் நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டம். தொடர்ச்சியாக இந்த தமிழ் தேசத்திலே நம்மை சரியாக ஆளத்தெரியாத கையிலே ஆட்சி அரியணையை கொடுத்ததுடைய விளைவுதான் இந்த மின்கட்டண உயர்வு. இந்த நாட்டில் எந்த வளம் இல்ல, எல்லா வளமும் இருக்குது. அந்த வளம் பூரா ஆளும் ஆட்சியாளர் கையில இருக்கு. ஆனா இந்த நாட்டுல மக்களுக்கு என்ன இல்ல? எதுவுமே இல்ல. படித்து இலவசமான கல்வி இல்ல. கஷ்டப்பட்டு படித்து முடிஞ்சு தகுதியான இடத்திற்கு வந்தால் வேலை வாய்ப்பு இல்லை. அதே போல நமக்காக சேவை செய்யக்கூடிய ஆட்சி அதிகாரங்கள் அத்தனை மக்களுக்காக இல்லை. இந்த விலைவாசி உயர்வு ஒட்டுமொத்தத்தில் இந்த தமிழக வாழ்ந்த அத்தனை மக்களுக்கான மிகப்பெரிய பாதிப்பு போய் மக்கள் உணர வேண்டும். இன்னைக்கு அரிசி விலை கிலோ 75 ரூபா, பருப்பு விலை 200 ரூபா. ஒரு சாதாரண அன்றாட காட்சிகள் பயன்படுத்தக்கூடிய உணவுடைய விலைவாசி தாறுமாறாக கூடியதற்கு காரணம் யாரு? ஆட்சியாளர் தான். ஆட்சியாளர் தான். விலைவாசி உயர்வு என்பது பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான். அதை வாங்கி விற்பனையாளருக்கு இல்லை. காரணம் என்னன்னா, பெட்ரோல் டீசல் விலைவாசி கூடி போச்சு அப்படின்னா அந்த பெட்ரோல் டீசல் விலைவாசி கூடி போடுவாங்க, கடைக்காரன் தன்னுடைய விளைபொருளை விலையை கூட்டிடுவான். நீ தினந்தோறும் 50 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா விலைவாசி கூடும்போது மறுநாள் அந்த பொருளுக்கான விலை மதிப்பு உயரும், உயர்த்தி விற்பான் விற்பனையாளர் கடைக்காரன். அப்ப பாதிப்பு யாருக்கு? அன்றாட காட்சிகளாக தினக்கூலிகளாக தினந்தோறும் வேலை வெட்டிக்கு போய் சாப்பிடுற நமக்கு தான் விலைவாசி உயர்வு. இப்ப இந்த தேசத்துல என்ன இருக்குது? அனைவரும் வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு உரிமை கையில கொடுத்துருக்கோம். ஜனநாயக நாடு என்பது அதுதான். இப்ப இந்த ஆட்சி மாற்றம், அதிகார மாற்றம், அடிப்படை மாற்றம் எங்க இருந்து வரணும்? அன்றாட காட்சியாக, கூலிகளாக, தினக்கூலிகளாக வாழ்கின்ற நம்மிடமிருந்து துவங்க வேண்டும். நம்முடைய வாக்கு சரியான நமக்கான ஆட்சி அதிகாரத்தை தரக்கூடிய செலுத்தி அதிகாரத்தை அமர்த்தியிருந்தால் நமக்கான ஆட்சியாக இருந்திருக்கும்.
நம்முடைய வாக்கு விளைவு இன்னைக்கு ஒரு கேவலமான ஆட்சியாளர் கையிலே அதிகாரத்தை கொடுத்து விட்டு இன்னைக்கு சந்தியோரம் மக்களுக்காக போராடக்கூடிய போராட்ட களத்திலே நாம் தமிழர் கட்சி போராடிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் எங்களுக்கான அல்ல, இந்த நாட்டில் வாழ்கிற ஒட்டுமொத்த மக்களுக்குமானது. விலைவாசி என்பது எங்களுக்கானது அல்ல, இந்த நாட்டில் வாழ்கிற ஒட்டுமொத்த மக்களுக்கானது. மின் கட்டண உயர்வு எங்களுக்கு அல்ல, இது மக்களுக்கானது. ஆக அத்தனை மக்களுக்கான பிரச்சனை மையப்படுத்தி தான் நாம் தமிழர் கட்சி களத்திலே நிற்கும். சும்மாவே ஆடுவோம், சலங்கை கட்டியாச்சு, அங்கீகாரமே இல்லாம இத்தனை நாள் ஆடுறோம். இப்ப இந்திய தேர்தல் ஆணையம் மாநில கட்சியுடைய அங்கீகாரத்தை கொடுத்தாச்சு. அப்ப ஒரு நாட்டுல மக்களுக்கான சட்டங்களை திட்டங்களை வகுக்கும் போது ஆட்சியாளர்கள் அனைத்து கட்சியும் கூட்டணும். அனைத்து கட்சியை கூட்ட பயம் வந்துச்சு ஸ்டாலின். இப்ப என்ன சொல்றாரு? அனைத்து கட்சி காவிரி நீர் உரிமை சார்ந்த விஷயங்களை பேசும்போது அனைத்து சட்டமன்ற கட்சி உறுப்பினருடைய கூட்டம் சொல்றான். அப்ப என்ன நீ தவிர்க்க நினைக்கலாம், ஆனால் காலம் தவிர்க்க விடாது, மாற்றம் ஒன்றை மாறாது என்ற சொல்லுக்கு ஏற்றால் போல வரும் காலம் நாம் தமிழர் காலம் என்பதை அடிச்சு சொல்றோம். அதுதான் இந்த பாராளுமன்ற தேர்தல் எங்களுக்கு கொடுத்த வாக்கு சதவீதம். இன்னைக்கு கூட்டணி கட்சியிலே, திமுக கூட்டணி கட்சியிலே அத்தனை பேர் இருக்கிறார்கள். மக்களுக்காக போராடு, ஏமாற்றுக்காக பித்தளை கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து, ஜாதி கட்சியிலிருந்து, மற்ற கட்சிகள், விடுதலை கட்சியிலிருந்து அத்தனை கட்சியும் மக்களுக்காக போராடும் சொல்லக்கூடிய அத்தனை பேரும் இருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் பெட்ரோலுக்கு 1 ரூபா, டீசலுக்கு 1 ரூபா, மின் கட்டணம் 50 பைசா கூடினால் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் தேசிய கட்சியான கம்யூனிஸ்டுகள் கொதித்தெழுவார்கள். மக்களை வாட்டி வதைக்கின்ற விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தும் பாரதம் நடத்தினாங்க. இந்தியாவோட தேசிய அளவு தேச அளவுல போராட்டம் நடந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு எங்க போனீங்க? திமுக கரைஞ்சிட்டீங்க, திமுக கரைஞ்சிட்டீங்க. இப்ப ஆளும் திமுக என்ன தவறு செய்தாலும் கேள்வி கேட்கிறவங்க இல்ல, எல்லாத்தையும் தான் பையன் வச்சாச்சு. அப்ப கேள்வி கேட்கிற இடம் மாறி போச்சு. அப்ப இதெல்லாம் யார் சரிப்படுத்துறது? எல்லாருமே மாறிட்டான், எல்லாருமே போயிட்டான்னா இவனை யார் சரிப்படுத்துறது? யாரோ ஒரு ஆள் சரிப்படுத்தணும்ல. பூனைக்கு மணியை கட்டுறது யாரு? இன்னைக்கு இந்திய அளவில் இருந்தாலும் சரி, மாநில அளவில் இருந்தாலும் சரி, எந்த பூனையா இருந்தாலும் மணியை கட்டுற வேலையை நாம் தமிழர் கட்சி கையில் எடுக்குது. என்ன அப்படின்னா, ஆளும் ஆட்சியாளர் தவறு செய்தாலும் சரி, மக்களை கையில எடுத்தாலும் சரி, இன்னும் மக்களுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வந்தாலும் சரி, அவர்களை கண்டித்து அதனை கண்டித்து முதன்முதலாக களத்தில் நிற்பது நாம் தமிழர் கட்சி. எங்களுடைய தலைமை முதல் குரல் எங்கள் குரலாகத்தான் இருக்குமா? அப்படிங்கும் போது இந்த தேசத்திலே அடுத்த ஆட்சி அரியணையிலே அமர்வுக்குண்டான அதிகார வலிமையை மக்கள் எங்களுக்கு தரணும்.
நீங்க எப்படி போனாலும் சரி, விலைக்கு போனாலும் சரி, உங்களை விட போறது இல்லை. எங்களுக்கு ஒரு கடமை வந்துருச்சு. இந்த பூமியில பிறந்துட்டோம். சாவது ஒரு பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. ஆனால் வாழுகின்ற வரையில இந்த மக்களுக்காக போராளிகளாக, மக்கள் பிரச்சனைக்கான போராட்ட களத்தில் நாங்கள் எங்களை தொடர்ச்சியாக போராடி கொண்டிருப்போம். ஆட்சி அதிகாரம் மாறும் வரை, எங்கள் ஆட்சி அரியணையில் ஏறும் வரை. எனவே நாம் ஆட்சி இந்த தமிழகத்தில் வந்தால்தான் மக்களுடைய வாழ்வில் மறுமலர்ச்சி என்பதை முதல் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கான எந்தெந்த திட்டங்களை, மக்களுக்கான சேவை திட்டங்களை, அரசியல் சேவை என்பதை நாங்கள் கருத்திலே கொண்டு, கவனத்திலே கொண்டு மக்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க வேண்டாம் எண்ணற்ற ஆசையினாலே மக்களுக்கு மூலமாக வந்து போராடி இருக்கோம். எங்களுக்கு துணையோடு இந்த மக்களை கொள்ளையடிப்பதோ, இந்த மக்களை ஏமாற்றுவதோ, பித்தலாட்டமான அரசியல் உருவாக்குவதோ அல்ல. மக்களுக்கான தூய தெளிவான மக்களுக்கான சேவை அரசியல் செய்வதால் எங்களுடைய நாம் அரசியலை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன விஷயம்? இந்திய ராஜ சோழர்கள் போராடிய எங்கள் வங்கத்து போராடி நேதாஜி சோழர்கள் சொன்னார், கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நிறைய சுதந்திரம் தருவேன் என்று சொன்னார். நாங்க நேரம் ஒரு ரத்தம் தான் கேட்கல, ஒரு வாக்கு மட்டும் தாங்க, ஆட்சி மாற்றம் அதிகாரம் மாற்றம் அத்தனை மாறி. அப்ப மாற்றம் உங்களுக்கு தோணும், மாற்றத்தை கேட்டு நாங்க நிக்கிறோம். அதனால எங்களுக்கு வலிமை தாருங்கள் என்பதை கூறிக்கொண்டு காவல்துறைக்கு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். காவல்துறைக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி உங்களுக்கும் சேர்ந்துதான் எங்களுடைய போராட்டம். நீங்க ஆட்சியாளருடைய அடிமைகளாக இருக்கலாம், ஆட்சியாளருடைய ஏவலாக இருக்கலாம். நீங்க ஏவலாக இருந்தாலும் பரவாயில்லை, ஜனநாயக போரையிலே ஜனநாயக அடிப்படையிலே மக்களுக்கான ஒரு கோரிக்கையை முன்னிட்டு நடத்தக்கூடிய இந்த போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு கேட்டு ஒரு தெருவை வந்து எழுதி விட்டோம்னா நீங்க அந்த இடத்துக்கு உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது என்ன பிரச்சனை? நாங்க மற்ற மாதிரி வன்முறை ஈடுபட்டுருவோமா? அதெல்லாம் கிடையாது. எங்களுடைய தலைவன் தேசிய தலைவன் பிரபாகரன் எப்படி ஒரு இனத்திற்காக தன்னுடைய குடும்பத்தையே தாரை வார்த்தாரோ அது போன்ற தலைவனை தலைவனாக ஏற்ற எங்களை சரியான பாதையிலே நடைமுறைப்படுத்தி நடத்தி கொண்டிருந்த எங்களை சீமான் வழி வந்தவர்கள் நாங்கள். எங்களுடைய போராட்டத்தை காவல்துறை பாதுகாப்பு தேவையில்லை. காரணம் என்னன்னா, நாங்கள் எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்வோம். மக்களுக்கான எந்த இடையூறமோ எதுவுமே போய் செய்ய மாட்டோம். அதனால எங்களுக்கு தாராளம் நம்பலாம். நான் காவல்துறை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட அன்பான கேட்டுக்கிறது, எங்கள் பிள்ளைகள் வந்தால் தயவு செய்து மற்றவரை போல நடத்துவதோ, மற்றவரை போல கேலி செய்வதோ, ஏன் இந்த கிண்டல் கேலி செய்வதோ நீங்க விட்டுருங்க. நீங்க சொல்ற கத்தி மோசமான கத்தி அறுத்துரும். அதை மனசு வச்சுக்கிட்டு வருகிற தேர்தலிலே நீங்கள் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மாற்று அரசியலை கொடுத்தால் இந்த நாடு மிக சரியான நல்ல ஆட்சி வரும் என்பதை கூறி பேச வாய்ப்பளித்த நாம் தமிழருடைய இந்த தொகுதியுடைய அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி கூறிக்கொண்டு நாமே மாற்று நாம் தமிழர் கட்சியாக இந்த தமிழகத்தில் மாற்று மாற்று என்று கூறி என்னுடைய உரையை முடிந்து நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
வந்த சண்டைய விடுவதில்லை, வரி புலி நான் தோத்ததில்லையடா.